Om Sairam. என் அன்பு குழந்தையே, என் செல்ல மகளே, நீ தனியாக கேள். உன்னிடம் நான் ஒன்று சொல்ல வேண்டும். இந்த சாயப்பாவை நிராகரித்து விடாதே என் செல்லமே. உனக்கு என்னை வெளிப்படுத்தி கொண்டு ஒவ்வொரு நிகழ்விலும் உன்னோடு இருப்பதை உறுதி கொண்ட உறுதி செய்து கொண்டுதான் இருக்கிறேன். என் மகளே, இப்போதும் அப்படித்தான் இருக்கிறேன். ஆனால் என்னை காணவில்லை என்றும் உன்னை கைவிட்டு எங்கோ இந்த சாயப்பா மறைந்து கொண்டேன் என்றும் மனதிற்குள் நினைத்து கொண்டு என் மீது வெறுப்பு காட்டுகிறாய். நீ என்னை பற்றி நினைத்து கொண்டிருக்கும் அதே வேளையில் நீ சற்றும் எதிர்பாராமல் உன் முன்னால் வந்து நிற்கும் எந்த வாகனத்திலாவது என் சித்திர ரூபத்தை கண்டுவிட்ட மகிழ்ச்சியை நீ எப்படியெல்லாம் கொண்டாடி மகிழ்வாய். அப்படிப்பட்ட நீயா இன்று இந்த நிலைமையில் இருப்பது என் மகளே? உன்னை நான் இந்த கோலத்திலா பார்க்க வேண்டும்? என் மனம் உடைகிறது குழச்செல்லமே. சாதுக்கள் மூலமாகவும் ஞானிகள் மூலமாகவும் மனதை இலக்குவா இலகுவாக்கிக்கொள், சமநிலைப்படுத்து, பற்று நீக்கு என்றெல்லாம் எடுத்துச் சொன்னேன். ஆனால் நீயோ அதை காது கொடுத்தும் கேட்கவில்லை. நீ தாழ்ந்திருந்த போது உன்னை காப்பாற்றினேன். நீ என்னை உதாசீனப்படுத்தவில்லை. உன்னையும் உன்னை சார்ந்தவர்களையும் உயர்வாக வைத்து காத்தேன். நான் இன்னொருவர் ரூபத்திலும் இருப்பேன் என்பதை உணர்ந்து பிறரை உன் நாவினால் புண்படுத்தாமல் இருந்தாய். ஆனால் சமீப காலமாக நீ எப்போதும் சண்டை போடுகிறாய். ஏன்? கவலைப்படாதே, உன்னோடு தான் நான் இருக்கிறேன். உன்னை எந்த தீமையும் தீண்ட விடாமல் பார்த்து கொள்வேன் என் மகளே. நான் என் செல்ல பிள்ளைகளை ஒருபோதும் எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன். அதை நீ அறிய மாட்டாயா? எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் உனக்கு விடுதலை என்கிற பரிசுகளோடும் நான் வந்திருக்கிறேன். இன்பமாக ஆரம்பித்த வாழ்வு எப்படி துன்பத்தை நோக்கி வந்தது என்பதை யோசனை செய். இப்போது எந்த நிலையில் இருக்கிறாய்? இது தொடர்ந்தால் இனி எப்படி இருக்கப் போகிறாய்? இந்த நிலையில் இருந்து விலகி எப்படி இருக்க விரும்புகிறாய் என்பதையும் சற்று அமர்ந்து அமைதியாக சிந்தனை செய்து பார். நீ எப்படி இருக்க விரும்புகிறாயோ அதை மட்டுமே இனி தியானமாக எடுத்துக்கொள். புரிகிறதா என் மகளே? நீ எப்படி இருக்க விரும்புகிறாயோ அதை மட்டுமே இனி தியானமாக எடுத்துக்கொள். அதையே கண்முன் நிறுத்தி உதடுகளால் சொல்லிக்கொண்டு வா. அதற்கு நிச்சயமாக பலன் உண்டு.
உன்னிடம் உன்னை சுற்றி நிகழ்கிற எல்லாவித நிகழ்வுகளும் உன்னை நேரடியாக பாதிக்கும் போது நல்லவராகவும் கர்மாவின் பிடியிலிருந்தும் காத்து கொள்பவராகவும் இருக்க வேண்டும். இதெல்லாம் உன் நன்மைக்கே என்ற விழிப்புணர்வு விழிப்புணர்வையும் தெளிவாக தெளிவையும் பெற்றாக வேண்டும். பிரச்சனை நேரத்தை என்னை நோக்கி பிரார்த்தனை செய். பிரச்சனை இருக்கும் நேரத்தில் என்னை நோக்கி பிரார்த்தனை செய்யும் நேரமாக மாற்று. அப்போது ஏற்படும் உத்வேகம், ஆழ்ந்த பிரார்த்தனை பிரச்சனைகளை தவிடுபொடியாக்கிவிடும். ஆகவே உன் மனதில் நாள்தோறும் குவிகின்ற வினாக்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே போகிறதா? கவலை வேண்டாம். உன் முக்காலங்களில் நடந்த அனைத்தும் உன் மனதில் அதிகமாக வினாக்களை ஏற்படுத்த தூண்டுகோலாய் இருக்கிறது. அத்தனை வினாக்களுடன் எதிர்காலம் பற்றிய படபடப்பு உன் மனதில் உன்னை மருகச் செய்வதை நான் நன்கு உணர்கிறேன். ஆம் செல்லமே, அவைகள் யாவும் அர்த்தமற்ற வினாக்கள். உன் வினாக்கள் என்பது உன் தேவைகளுக்காக இருக்கிறது. அது உன்னிடத்தில் நீ வினா எழுப்பாமலே வந்து சேரும். ஆயினும் உன்னுடைய சில வினாக்கள் ஆத்மார்த்தமாக இருக்கின்றதல்லவா? இந்த மானிட நோக்கத்தின் தேகத்தின் பண்பு என்பதை தாண்டி வரும் கோபம், வெறுப்பு. காயம்தான் பட்டாலும் வலிதான் மற்றவர்கள் பட்டாலும் வலி வலிதானே. காயம் பட்டாலும் வலிபட்டாலும் மற்றவர்களுக்கும் வலி வலிதானே. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஏன் இந்த வலி ஒருவருக்கு ஒருவர் மாற்றி மாற்றி கொடுக்கிறார்கள் என்ற கேள்விகளுக்கு ஒரே பதில் கர்மாதான். மேலும் பூட்டிய வீட்டை தான் திறந்து வைக்க முடியும். அதேபோல்தான் வாழ்க்கையில் சில கதவுகள் தாளிடப்பட்டிருக்கலாம். அவைகள் மூடப்படுவதற்கல்ல, வீடு வாசலாய் திறந்து வைப்பதற்கு தான். ஒரு காயத்தால் தான் எல்லோரும் வாழ்க்கையையும் புரிந்து கொள்கிறார்கள். காய காயப்பட்டவருக்கு வலி, அந்த வலியிலிருந்து மீண்டு வர வேண்டும். அதில் அவர்களுக்கு ஏற்படும் அனுபவமும் ஒரு பாடம். ஆகவே ஆகவே இந்த சாயப்பாவை முழுமையாக நம்பு. உன்னுடைய காரியம் அனைத்தும் கைகூடும். நிச்சயமாக நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். நீயே என் கதி என்று இருக்கும் உன்னை நான் எப்படி ஏமாற்றுவேன்? என் மீது வீணாக சந்தேகப்படாதே என் மகளே. உனக்கு சீக்கிரமே நல்ல வழி பிறக்கும். நீ யாருக்கும் கெடுதல் செய்யவில்லை என்று எனக்கு நன்றாக தெரியும். நடந்ததை நினைத்து வருத்தப்படாதே. நீ நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறப்போகிறாய். இப்படி நடந்து விடுமோ அல்லது அப்படி நடந்து விடுமோ என்ற பயத்தை முதலில் தூக்கி எறி. நீ என் செல்ல மகள், என் செல்ல குழந்தை. உனக்கான அனைத்தும் உன்னை விட எனக்கு நன்கு தெரியும். நீ நிம்மதியாக மகிழ்ச்சியுடன் இரு. உன்னை சந்தோஷத்தில் மூழ்கச் செய்வேன். என் அன்பும் அருளும் ஆசியும் என்றும் உனக்கு எப்போதும் உண்டு.
உன் கண்ணால் உன்னை சுற்றியிருக்கும் போலியானவர்களை சுட்டி காண்பிக்கப் போகிறேன். ஒரு நாள் உன் அன்பிற்காக நிச்சயம் ஏங்கி நிற்பார்கள் அவர்கள். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதை உணரும் நேரமும் வந்துவிட்டது. கலங்க வேண்டாம். எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். நான் இருக்கிறேன் உனக்கு. நீ யாரையும் நினைத்து கவலைப்படாதே. அவரவர்கள் வேலை முடிந்ததும் உன்னை நினைத்து கூட பார்க்க மாட்டார்கள். கவலைப்படாதே. உனக்காகத்தானே உன் சாயப்பா நான் இருக்கிறேன். எதற்கும் கலங்கக்கூடாது. அள்ளிச்செல் என் மகளே, அத்தனையும் உனக்குத்தான். நாணயங்களையும் செல்வங்களையும் கொடுத்துள்ளேன். குறைவின்றி எடுத்துக்கொள். நீ விரும்பிய வாழ்க்கையை எனது அருளுடன் வாழப்போகிறாய். இதோ உனக்கான திருமண யோகம் வந்துவிட்டது. திருமண தடைகளெல்லாம் சுக்கு பொடியாக்கி விட்டேன். ஆகவே பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. உன் வாழ்க்கைக்கான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கப் போகிறேன். இனி வாழ்க்கையில் நடக்காது என வருந்திய காரியத்தை உன் அப்பா உனக்காக நடத்தி கொடுக்கப் போகிறேன். அதை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக இரு. நீ எந்த இடத்திலும் அமைதியையும் நிதானத்தையும் கடைபிடித்தாலே போதும். பல சிக்கல்களில் சிக்கல்களையும் ஆராய்ந்து எது சரி எது தவறு என தீர்வு கண்டுவிடலாம். உனக்கென்று கொடுக்க நினைத்த எதுவும் யாராலும் தடுக்க முடியாது தானே. உனக்கு மட்டும் சொந்தமான பொருளை மீட்டு அதை உன்னிடமே நிச்சயமாக ஒப்படைப்பேன். அதை பிறர் கைக்கு செல்ல அனுமதிக்க மாட்டேன். இந்த சாயப்பா வாக்கு என்றும் பொய்த்ததில்லை. தேவையின்றி எதையும் யாரிடமும் பேச வேண்டாம். அறிவற்ற முட்டாள்களுடன் விவாதம் செய்வதை விட நான் தான் முட்டாள் என்று சிரித்தபடி விலகிச் செல்வதே புத்திசாலித்தனம். ஒவ்வொரு மாற்றத்திற்கும் ஒரு ஒரு காரணம் உண்டு. காரணமின்றி விளைவும் இல்லை, விடையும் இல்லை. நிரந்தரமானது என்று எதையும் ஏற்க முடியாது. துன்பம் வந்தபோது கூட என் மீது நம்பிக்கை குறையாமல் இருந்தாய். உனக்கு என் உதவி கண்டிப்பாக கிடைக்கும். யாரையும் திட்ட வேண்டாம், சாபம் இட வேண்டாம் என் மகளே. கெடுதலும் நினைக்க வேண்டாம். இன்று நீ பிறருக்கு செய்வதே நாளை உன்னை வந்தடையும். ஆகவே மனதளவில் வருந்தினாலே போதும். நிச்சயமாக அவர்களை இந்த சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். ஆம் செல்லமே, உனக்காகத்தான் இதை சொல்வதற்காகத்தான் வந்தேன். நீ சொல் நான் சொல்வதை அமைதியாக கேட்டுவிட்டாய் அல்லவா? பிறகு உனக்கானது நிச்சயமாக எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.